கக்கூஸ் கழுவுறதுக்கு கூட அதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணணும், எப்படி எல்லாம். ஒரு துறையில நீங்க இருக்கிறீங்கன்னா முன்னேறணும்னா அது சம்பந்தமா நிறைய லேட்டஸ்ட் எல்லாம் தெரிஞ்சு வச்சாதான் உங்கள் நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் மட்டும்தான் செயல் நல்ல செயலாக இருக்கும். ஊருக்கெல்லாம் கெமிக்கல் கொடுத்து எல்லாத்தையும் கொலை பண்ணி நாசம் பண்ணி அந்த வருமானத்துல, அதே ஜெர்மனியில் அங்க யாருமே கெமிக்கல் பயன்படுத்த மாட்டாங்க, அதே கெமிக்கலை வெளிநாடுகளில் வியாபாரம் செய்வார்கள். உதாரணத்துக்கு இந்த டெக்னிக் தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு சின்ன உதாரணம்லாம் சொல்றேங்க. எங்கள் வீட்டில் ஒரு தடவை ஏசி, ஒரு ஸ்டுடியோவில் வந்து ஏசி ஃபிட் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வர சொல்லியிருந்தேன். ஏசி ஃபிட் பண்ணிட்டாரு. வந்து பார்க்குற ஏசி இப்படி வளைஞ்சிருக்கு, நேராக ஃபிட் பண்ணலிங்க, இப்படி லேசாக வளைஞ்சிருக்கு. நான் உடனே எங்க என்னங்க ஏசி இப்படி வளைஞ்சிருக்குங்கிற, அடுத்த செகண்டுங்க ஏசி நேராக தாங்க மாட்டிருக்குங்க, ரூஃப் வளைஞ்சிருக்குன்ட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசவே இல்லைங்க. ஏன்னா பேசி பிரயோஜனமே இல்லைங்க. ஆனால் செஞ்ச தப்புக்கு சாரி சார் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, நான் நேரா தாங்க மாட்டிருக்கேன், ரூப் வளைஞ்சிருக்குன்ட்டாருங்க. நடந்த உண்மை சம்பவங்க. அப்போ டெக்னிக் தெரில, ஓகேங்களா. நான் எப்படி மறுபடியும் கூப்பிடுவேன்? ஒரு தடவை எங்கள் வீட்டில் கரண்ட் போயிடுச்சு. எலக்ட்ரீஷியனுக்கு ஃபோன் பண்ணேன். வந்தார். வந்துட்டு என்னன்னு கேட்டார், கரண்ட் போயிடுச்சுன்னு. வந்துட்டு டெஸ்டர் இருக்கான்னு கேட்குறாரு என்கிட்ட. சரி கிளம்புங்க. ஒரு டெஸ்டர் கூட எடுக்காம வர எலக்ட்ரீஷியன் தான் நம்ம ஊர் எலக்ட்ரீஷியன். பிளம்பர் வருவார், சுற்றி இருக்கான்னு கேட்பாரு, ஆணி இருக்கான்னு கேட்பாரு. மறுபடியும் நம்ம ஜெர்மனுக்கு போவோம். இல்லைங்க, ஏன் அடிக்கடி ஏன் சொல்கிறேன்னாங்க, இப்போ ஜெர்மன் இருக்கிற ஒரு பிளம்பருங்க லேட்டஸ்டாக இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்டோட தாங்க வருவார். ஜெர்மன் பிளம்பருக்கும் அந்த ஊர் டாக்டருக்கும் எந்த வித்தியாசம் இல்லைங்க. அவ்வளோ நுணுக்கம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஒரு பெயிண்டர்னா பெயிண்டிங்ல அவருக்கு எல்லாமே தெரியுங்க. அதாங்க ஜெர்மன் பெயிண்டர். கக்கூஸ் கழுவுறதுக்கு கூட அதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணணும், எப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்கங்க. ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்கங்க. அதுக்கு அந்த அளவுக்கு காசு வாங்குவாங்கங்க. என்ன கேட்டால் ஒரு கார் மெக்கானிக்கும் ஒரு கக்கூஸ் கழுவுறவரும் ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டரும் எல்லாம் ஈக்குவலாக சம்பாதிக்கிறது அந்த ஊரில் தாங்க. ஏன்னா அவ்வளோ அப்டேஷன் வச்சுருப்பாங்க, அவ்வளோ விஷயம் தெரி அது நாலேஜ் இருக்குங்க. நம்ம ஊரில் யாருக்குமே நாலேஜே இல்லைங்க. என்னோட காரில் கார் எடுத்தால் சவுண்டு வருதுங்க, க்ரீச் க்ரீச் க்ரீச்னு லேசாக சவுண்டு வருது. கார் எடுத்துகிட்டு ஓட்டினா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வரதில்லை. இதுக்காக சர்வீஸ் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் கூட்டங்க. மெக்கானிக் ஃபோன் பண்ணுறாரு. நான் சொல்கிறேன், கார் எடுக்கும்போது சவுண்டு வருது. சரின்னு சொல்லி சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு வந்துருச்சுங்க. மறுபடியும் ஓட்டுறேன், மறுபடியும் சவுண்டு வருதுங்க. ஃபோன் பண்ணி கேட்குறேன், எவ்வளோ நேரம் வருதுன்னு கேட்குறாரு. ஒரு நிமிஷம் அவ்வளோதானே, அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்கிறாருங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன், பிரேக் பேடு தேஞ்சு போய் சவுண்டு வந்துட்டு இருக்கு.
அது கூட தெரியலிங்க. நான் சொல்லியும் செய்யலைங்கிறேங்க. இதுதாங்க இப்போ இருக்கிற நிலைமை. இப்போ நான் எங்கெங்கெல்லாம் போகிறனோ, ஒரு கார் ரிப்பேரு, ஒரு ஏசி ரிப்பேரு, எது போனாலும் ஒரு பல்பு சின்ன சின்ன நமக்கே தெரியுதுங்க, வர்றவங்களுக்கு தெரியலைங்க. யாருமே டெக்னிக்கலாக இல்லைங்கிறேங்க. அப்போ என்ன வேணும்? ஒரு துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா முன்னேறணும்னா அது சம்பந்தமாக நிறைய லேட்டஸ்ட் எல்லாம் தெரிஞ்சு வச்சா தான் நீங்கள் அதில் முன்னேற முடியும். அதான் முக்கியங்க. இல்லை இது மட்டும் இல்லைங்க, லேட்டஸ்ட் நான் பார்க்குறேங்க, ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்கிறாங்க, இன் அதே ஃபீல்டில் இருக்கிற இன்னொருத்தர் பேர் கேட்டால் தெரிலங்கிறாங்க. இப்போ எதுவுமே அப்டேட் பண்ணுறது இல்லை. அப்போ டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுங்களா? ஒன்று. ரெண்டாவது இங்கே பாருங்க, மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும். சில பேருக்கு டெக்னிக் எல்லாமே தெரியுங்க, மார்க்கெட் தெரியாது, அப்படியே உட்காந்துருப்பாங்க, புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவனுக்கு ஒன்றுமே தெரில, அவன் முன்னேறிட்டு போகிறான், எனக்கு எல்லாமே தெரியுது முன்னேறணும்னா. அப்போ அவருக்கு உனக்கு என்ன வித்தியாசம்னா, அவருக்கு மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு மார்க்கெட்டிங் தெரியல. எனது பலது பல குருநாதர்களுக்கு என்னை விட அதிகமாக விஷயம் தெரியும், ஆனால் வெளியே வரவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு மார்க்கெட்டிங் தெரியவில்லை. புரிஞ்சுக்குங்க, டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும், அதை விளம்பரப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். மூணாவது லேட்டஸ்ட் அப்டேட் பண்ணுங்க. அதில் லேட்டஸ்ட் அப்டேட்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் கார் டீலர், நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், கார் பேசி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொல்கிறேன் ஆடு ப்ளூ அப்படின்னு சொல்கிறேன், அவருக்கு தெரியலிங்க. ஆடு ப்ளூ அப்படின்னா தெரிலனாவே லேட்டஸ்ட் அப்டேட் இல்லைன்னு அர்த்தம். லேட்டஸ்ட்டு டீசல் இன்ஜினியனுக்கு உங்களுக்கு ஆடு ப்ளூ தேவைப்படுது, எனக்கு தெரியுது, அவருக்கு தெரியலிங்க. புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. ஒரு காரு ஷோரூமில் போய் ஒன்று நான் கேட்குறேன்னா, நான் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, தெரிலங்கிறாங்க. எங்கே போய் கேட்டாலும் யாருக்குமே லேட்டஸ்ட் அப்டேட் இல்லைங்க. அப்போது டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும், லேட்டஸ்ட் அப்டேட் இருக்க மட்டும்தான் முன்னேற முடியுங்க. நாலாவது தர்மம் தெரிஞ்சிருக்கணும், தர்மம். அடுத்தது நோக்கம், நல்ல நோக்கமாக இருக்கணும். ஒன்று சொல்லட்டுங்களா? உங்கள் நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் மட்டும்தான் செயல் நல்ல செயலாக இருக்கும். நோக்கமே கெட்ட நோக்கமாக இருந்தால் செயல் கெட்ட காரியம்தான் இருக்கும். அப்போ முதலாளி சரியில்லை என்றால் அந்த விஷயம் சரியில்லை என்று முடிவு குறைங்களா இல்லையா? அப்ப அதே மாதிரி அதோட நோக்கம் சரியில்லைனாவே எல்லாமே சரியா இருக்காதா இல்லையா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க நோக்கம் ஒழுங்காக இருந்தால் எல்லாம் ஒழுங்காக தாங்க இருக்கும்.
நான் ஒரு இடத்துல நூத்தி ஐம்பது ஏக்கர் ஒருத்தர் வந்து இயற்கை விவசாயம் பண்றாரு. நூத்தி ஐம்பது ஏக்கருங்க, ஒரு கெமிக்கல் இல்லைங்க. தேக்கு மரம், சந்தன மரம், ஊர் இருக்கிற எல்லா மரம் இருக்கு, எல்லா செடி, எல்லா கொடி, மயில்கள் அப்படியே வந்து எல்லா மயிலெல்லாம் அங்கே தான் சாப்பிடுது. அப்படியே இலையெல்லாம் கீழே கிடக்குது, கொய்யாக்காலாம் கீழே கிடக்குது, எது எடுத்து வியாபாரம்லாம் பண்ணுறதில்ல. நூற்றி ஐம்பது ஏக்கரில் இயற்கை விவசாயிங்க. நூற்றி ஐம்பது ஏக்கரில் ஒருத்தர் இயற்கை விவசாயம் பண்ணுறாருங்க. நான் போய் பார்த்து ஆச்சரியப்பட்டேங்க. அங்கே போய் ஐநூறுரூவா ஃபீஸ். என்ன நூற்றம்பது ஏக்கர் இருக்கு இல்லையா, ஐநூறுரூவா கட்டணும்னா ஜீப்பில் கூட்டிகிட்டு போய் எல்லாம் காட்டுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இயற்கை விவசாயம்னா என்ன அப்படின்னு. அப்போ அவர் சொல்லிட்டு இருக்கார், எங்கள் ஓனர் வந்துங்க ஒரு கெமிக்கலை கூட இந்த மண்ணில் விட மாட்டார், நூறு சதவிகிதம் இது வந்து ஆர்கானிக்கான இது அப்படின்னு எல்லாம் சொல்லி இறக்கி விட்டாங்க. எல்லாம் இறக்கி விட்டதுக்கு அப்புறம் அங்கே ஓனர் யா ஓனர் யாருன்னு கேட்டேன். அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் முதலாளி. ஊருக்கெல்லாம் கெமிக்கல் கொடுத்து எல்லாத்தையும் கொலை பண்ணி நாசம் பண்ணி அந்த வருமானத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு அதை பெருமையாக பேசினா எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ இதுக்கு வேற ரூல்ஸ், அதுக்கு வேற ரூல்ஸா? புரிஞ்சுங்களா? ரூல்ஸ்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கணும். அப்புறம் சிந்திச்சு பார்த்தா அவர் இயற்கை விவசாயம் எல்லாம் பண்ணல, தன் பேரம்பேத்திக்கு மரம் வளர்த்தி சொத்து சேர்த்திட்டு இருக்காரு. அதெல்லாம் எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா? சந்தன மரம், தேக்கு மரம்லாம் இன்னைக்கு வச்சோம்னா அது வாட்டுக்கு வளர்ந்து அவ்வளோ கோடிக்கணக்காக கொடுக்கும். பிரான்ஸில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஒரு பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனியுடைய முதலாளி வீட்டுக்கு. அவர் கூல்ட்ரிங்க்ஸ் முதலாளி எனக்கு தெரியாது. உட்காந்துருந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், நம்ம ஊரில் பெப்சி, கொக்கோ கோலா மாதிரி அங்கே அந்த ஒரு பிராண்ட் அதை வச்சுருந்தார். வச்சுட்டு இதை குடிங்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன், இதெல்லாம் குடிக்க மாட்டேங்க, இதை குடிக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணுறேங்கன்னு சொன்னேன். பரவாயில்ல, ஒரு சாம்பிளுக்காக குடிங்க, வந்திருக்கீங்களே டேஸ்ட் பாருங்கன்னாரு. ஒரு டம்ளரில் ஊற்றுனாரு, நான் குடித்தேன். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னாரு. பரவாயில்ல டேஸ்ட்டாக இருக்குது, பட் இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைங்க, நீங்கள் குடிங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னு கேட்டேன். நான் தான் அந்த கம்பெனி முதலாளி, அதில் கெமி எவ்வளோ கெமிக்கல் கலந்துன்னு எனக்கு தான் தெரியல. உண்மை சம்பவங்க. அப்போ நான் கேட்டேன், இது கெட்டதுன்னு தெரியுதல்ல, ஏன் விற்கிறீங்கன்னு கேட்டா பிஸ்னஸ். அதே ஜெர்மனியில் அங்க யாருமே கெமிக்கல் பயன்படுத்த மாட்டாங்க, அதே கெமிக்கலை வெளிநாடுகளில் வியாபாரம் செய்வார்கள்.
கேட்டா அது பிஸ்னஸ், இது என் லைஃப் அப்படிங்கிறாங்க. இதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேங்க. பரவாயில்ல, அது அவங்களாவது கொஞ்சம் நல்லது இருக்கு, அது ஓகே, அது வரைக்கும் ஓகே. இதாங்க ஊரில் நடந்துட்டு இருக்கு. வியாபாரத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி செஞ்சாதான் பிழைக்க முடியுங்கிறதும் நான் ஒத்துக்கொள்வது இல்லைங்கிறேங்க. அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, நல்ல காரியம் தான் செய்யணும், அதுலேயே சம்பாதிக்க முடியுங்கிறங்க. முடியுங்க, அது யாரும் சொல்லித் தரலைங்க, யாரும் அதை கற்றுக் கொடுக்கலைங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலைங்க, அது சம்பந்தமான பிரச்சாரம் பண்ணலைங்க, அதனால நமக்கு தெரியாம அப்படியே உட்கார்ந்துருக்கோங்கிறங்க. மீண்டும் சொல்கிறேன், பிடித்த துறையில் ஒரு பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், திருடாமல், யாருக்கும் துரோகம் செய்யாமல், நாமும் மன உளைச்சல் அடையாமல் ஹாப்பியாக சம்பாதித்து கோடீஸ்வரன் ஆக முடியும். அதை செஞ்சீங்கன்னா அதுதான் தர்ம வாழ்வாதார வித்தை. எங்கேயுமே காம்ப்ரமைஸே ஆகக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஐநூறு பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சிருக்கேன். வர்மா வேணுமா இவர்கிட்ட போங்க, அக்கு பஞ்சர் அவர்கிட்ட போங்க, இப்படி நிறைய பண்ணி வச்சிருக்கிறேங்க. புரிஞ்சுக்குங்க, இப்படி நிறைய பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட சில பேர், அது என்னோட சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருக்கலாம், இல்லை எனக்கு ரொம்ப உதவி செஞ்ச ஆபத்து காலத்தில் உதவி செஞ்சவங்களா இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. என்னோட ப்ராடக்டை நீ வந்து யூடியூப்ல பேசுனா உனக்கு கமிஷன் தரேன். நோ சொல்லுவாங்க. சாரிங்க, உங்களை எனக்கு பிடிக்குங்க, அந்த ப்ராடக்ட் சரியில்லைங்க, அதனால நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. உங்களை பிடிக்கும், உங்க மேல மரியாதை வச்சிருக்கேன், நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா அதற்காக அதற்காக வருமானம் வரும் என்பதற்காக இந்த ப்ராடக்டை நான் சஜஸ்ட் பண்ண முடியாது. அது கொள்கையில வரலைங்க. கொள்கை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. எதுக்காக விட்டு கொடுக்கக்கூடாது? எல்லாரும் சொல்ற காரணம் என்னன்னா, எல்லாரும் சொல்ற ஒரே காரணங்க, என்னங்க பண்றது, இது பண்ணனாதான் அப்படின்னு. அப்படி அது வந்து அப்படி இல்லைங்கிறங்க. காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறங்க. எனவே மீண்டும் சொல்கிறேன், இந்த வகுப்புடைய நோக்கம் தர்ம வாழ்வாதார வித்தை அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒரு துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த துறை நமக்கு மிகவும் பிடித்திருக்க வேண்டும், அந்த துறையில நல்லது கெட்டது எல்லாம் நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும், அந்த ஆதங்கம் இருக்கணும், அந்த கோபம் இருக்கணும், ஐயோ இப்படி இருக்குதே அப்படிங்கிற அந்த வை இருக்கணும். அதை சாதகமாக பயன்படுத்தி அந்த துறையை சரி செய்யும் வேலையை கையில் எடுத்து அந்த துறையில் தவறு செய்யும் அனைவரையும் ஒழித்து கட்ட வேண்டும். நல்ல விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை ஒரு வியாபாரமாக, அதை ஒரு வேலையாக, அதில் ஒரு வருமானம் சேர்த்து அதில் சம்பாரிச்சு அதில் நமது வாழ்வாரத்தை பெருக்கி அதில் எந்த ஒரு பொய் சொல்லாம, ஏமாத்தாம, திருடாம, யாருக்கு எந்த துரோகம் பண்ணாமையும் நாம் வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தை பெருக்கி வளமாக வாழ முடியும். அதற்கு ஐந்து விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டெக்னிக்கல், மார்க்கெட்டிங், அப்டேஷன், நோக்கம், தர்மம். நீங்கள் நான்கு வழியில் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். வேலை, வியாபாரம், தனித்திறமை, ஸ்மார்ட் ஒர்க். இதை பற்றித்தான் இந்த வகுப்புகளில் நாம் பார்க்க இருக்கிறோம்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.